Morning students, good morning to everyone. இப்போ வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நீங்களாம் எல்லாம் சூப்பராக ரெடி படிச்சுட்டு ரெடியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கட்டாயம் படிச்சிருப்பீங்க, அதில் டவுட் கிடையாது. அந்த போர்ஷனை எப்படி எப்படி எக்ஸாமில் நல்லபடியாக ப்ரெசென்ட் பண்ணால் நல்ல மார்க் எடுக்கலாங்கிறதுக்கான எனது சில டிப்ஸ் உங்களுக்காக. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஒரு சப்ஜெக்டிலையும் அந்த சப்ஜெக்டுக்கான அந்த கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறத நல்லா வந்து மனசில் உள்வாங்கிக்கணும். அப்போ தான் ஷார்ட் ஆன்சருக்கு எவ்வளோ டைம் எடுத்து எழுதணும், லாங் ஆன்சருக்கு எவ்வளோ டைம் எடுத்து எழுதணுங்கிற அந்த டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொடுத்துருக்கக்கூடிய கால அளவுக்குள்ளார அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அடுத்த பாயிண்ட்டு, ஒரு ஒரு தனி மாணவனுக்கும் ஆறு மணி நேர தூக்கம் ஒரு ஒரு நாளைக்கும் அவசியம். அப்படி நீங்கள் அந்த மாதிரி தூங்குனீங்கன்னா தான் எக்ஸாம் ஹாலில் நல்லா மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் முன்னாடி படித்த போர்ஷனு அதுக்குள்ள ஆன்சர் எழுதும்போது அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல் டக்கு டக்குன்னு ஆன்சர் வந்து விழும். அதுக்கு அடுத்தது, ஒரு ஒரு தனி மாணவனும் நீங்கள் வந்து பிராணாயாமா அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி பத்து நிமிஷம் காலையில் எழுந்தோடனே பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களது உடலையும் மனதையும் குதூகலமாக வச்சுருக்க உதவும். ஒரு நாலு மணி நேரத்தில் படிக்கக்கூடிய ஒரு போர்ஷனை ஒன் ஹவரில் கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அந்த மூச்சு பயிற்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது last but not and least point, நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வரீங்க, அட் எனி காஸ்ட் யார்கிட்டையும் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணீங்க போது ஏதாவது ஒரு நீங்கள் எழுதக்கூடிய ஆன்சர் தப்பாக இருக்குன்னு வச்சுக்கிங்க, அது உங்களது மனதை வந்து நீங்கள் பாதிக்கும். அந்த பாதிப்பு வந்து உங்களுடைய அடுத்த எக்ஸாமையும் சேர்த்து பாதிக்குங்கிறதுனால நீங்கள் அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. Okay students, all the best to one and all. Bye.